ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையிலே பாலை காய்ச்சி காஃபி போட ஆரம்பிச்சிட்டேன். எங்களுக்கு காஃபி டீ பழக்கம் இல்லை. என் தங்கச்சி இருக்கிறதால காஃபி போட்டு கொடுக்க வேண்டிய கட்டாயம். நேற்று முந்தா நாள்லாம் ஃப்ளாஸ்கில் காஃபி போட்டு நிறையா ஊற்றி வச்சிருவேன். என் தங்கச்சி சில நேரம் மறந்துடுறதால ஃப்ளாஸ்கில் அப்படியே தங்கிடுது, மறுநாள் ஊற்ற வேண்டிய சூழ்நிலை. அதனால் இன்றைக்கி பாலை மட்டும் காய்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து காஃபி போட்டுக்கலான்னு விட்டுட்டேன். என் தங்கச்சி வீட்டில் மாடு இருக்கிறதால நான் எப்பயாச்சும் பரங்கிப்பேட்டைக்கு போனால் பால் நிறையா வாங்கிட்டு வருவேன். இப்போல்லாம் நான் பாக்கெட் பால் தான் வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம பக்கத்துலலாம் வாங்கும்போது கட்டுப்படி ஆக மாட்டுது. நம்ம சொந்தமான முறையில் பால் எடுத்துகிட்டு வரும்போது நம்மளுக்கு இஷ்டப்பட்ட நேரத்தில் எந்த ரெசிப்பியாக இருந்தாலும் சரி, காஃபியாக இருந்தாலும் சரி, நம்ம இஷ்டப்பட்ட நேரத்தில் அழகாக போட்டு சாப்பிட்லாம். பாக்கெட் பாலோட பசும்பால் தான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. பசும்பால் பக்கத்தில் இருக்குது, நான் அதிகம் வாங்க மாட்டேன். ஏதாச்சும் ரெசிபி போடுற மாதிரி இருந்தால் நான் அதிகமாக வாங்கி யூஸ் பண்ணுவேன். என் பையன் காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக ஓட்ஸு சாப்பிடுவான். அதில் ரெண்டு கப் அளவுக்கு ஓட்ஸும் கொஞ்சமாக பால், இல்லைன்னா தண்ணி சேர்த்துப்பேன். இன்றைக்கி பால் இருக்கிறதால பால் சேர்த்துட்டேன். ஒரு ஆப்பிளை நல்லா பொடிசாக கட் பண்ணி ஓட்ஸில் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவேன். அவன் சீனி, நாட்டு சர்க்கரை, வெல்லம் எதுவுமே சேர்த்துக்க மாட்டான். வெறும் தேனை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிருவான். ஓட்ஸு பச்சையாக சாப்பிட்றது நல்லதா என்னான்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், எனக்கு தெரியல. ஆனால் என் பையன் சாப்பிட்லாமான்னு சொல்கிறான், எனக்கு புரியவே இல்லை. ஓட்ஸை வந்து டைரெக்டாக இந்த மாதிரி சுடு தண்ணி, தண்ணி, சூடான பால் இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது குழ குழப்பு தன்மையோடு இருக்கும். ஓட்ஸை நல்லா வறுத்துட்டு அதில் கஞ்சி, இந்த மாதிரி உப்புமா இந்த மாதிரி செய்யும்போது நல்லா உதிராக கிடைக்கும், சாப்பிடவும் டேஸ்டியாக இருக்கும், குழ குழப்பு தன்மை இருக்காது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஓட்ஸில் ரெசிபி செஞ்சு சாப்பிட்டோன்னா நல்லது கூட. அதே மாதிரி கஞ்சி, நான் வந்து கஞ்சி ரெசிபி போட்டிருக்கேன், நம்ம சேனலில் இருக்குது பாருங்கள். சிம்பிளான கஞ்சி ரெசிபி எப்படின்ட்டு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஓட்ஸை தேவையான அளவுக்கு நல்லா வறுத்துருங்க. பாலை நல்லா காய வச்சுட்டு பால் பொங்கி வந்ததும் வறுத்து வச்ச ஓட்ஸு சேர்த்துருங்க. தேவையான அளவுக்கு சீனி, நாட்டு சர்க்கரை ஏதாச்சும் ஒன்று சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து தேங்காய் பால் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம், சூப்பராகவே இருக்கும், உடம்புக்கும் நல்லது கூட. இது அப்படியேவும் சாப்பிட்லாம். இல்லை ஓட்ஸு பாயசமாகணுன்ட்டு நினச்சிங்கன்னா இதில் முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்து சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நெய் சேர்க்க பிடிக்கல, இல்லை வேணான்னு நினச்சிங்கன்னா வெறுமனா வெறும் வாணலில் எண்ணெய் சேர்க்காம முந்திரியை வறுத்துட்டு கட் பண்ணி சேர்த்துக்கினா சூப்பராக இருக்கும் சாப்பிட. காலையில் இந்த ஓட்ஸ் கஞ்சியை குடிக்கும்போது நம்மளுக்கு உடம்பும் ஆரோக்கியமாகவும் இருக்கும், நல்ல சத்தும் கூட, தேவையில்லாத கொழுப்பெல்லாம் கரைச்சிடும்.
ஓட்ஸில் நான் ஆற வைக்காமல் சூடான பாலை ஊற்றுனதால் அது குழகுழப்பு தன்மையோடு இருக்குது. அதில் கட் பண்ண ஆப்பிளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேனை கலந்து என் பையன்கிட்ட கொடுத்தா அவன் சாப்பிட்ருவான். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு அவனுக்கு இது மட்டும்தான். ரொம்ப நாளாக ஓட்ஸில் உப்புமா புட்டு செய்யணுன்னு ஆசை, ஆனால் செஞ்சதில்லை. நான் எப்படி செய்யணுன்ட்டு ஒரு மெத்தட் சொல்கிறேன், அதுபடி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் அப்படி செய்கிற மாதிரி இருந்தால் இந்த ரெசிப்பியை அப்லோட் பண்ணுறேன். ஓட்ஸை நல்லா வறுத்துக்கிட்டு தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஊற வச்சுருங்க. அப்படியே புட்டு கிளறுற மாதிரி அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு ஆவியில் வேக வச்சுட்டு தேங்காய் பூ, இந்த மாதிரி ஏலக்காய், இந்த மாதிரி பொடிச்ச வெல்லம் இதெல்லாம் நல்லா கிளறிட்டிங்கன்னா ஓட்ஸு புட்டு தயாராகிடும். ஆவியில் வேக வச்ச ஓட்ஸை நல்லா ஆற வச்சுக்கிட்டு இதில் கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இது எல்லாத்தையும் தாளித்து கொட்டிடுங்க. முந்திரி வேணாலும் வறுத்து கொட்டுக்கலாம். அவ்வளோதான். நான் இந்த ரெசிபி ரெண்டையும் நான் செஞ்சுட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். இந்த ஓட்ஸு காரம் இனிப்பு ரெண்டுமே நான் என்னோடய ஐடியா படி தான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுபடி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நானும் செஞ்சு பார்க்குறேன். இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கடையில் தான் வாங்கினோம் இட்லி வடை. எங்கள் ஊரில் அஞ்சு இட்லி ஒரு வடை இருபது ரூபா தான். வயிறு ஃபுல்லாகிடும் அஞ்சு இட்லி சாப்பிட்டாலே. அதுக்கு தொட்டுக்கிறதுக்காக சாம்பார், சட்னி, பூண்டு கடப்பா, கார கடப்பா இது நாளையும் தருவாங்க, இட்லி பொடி தவிர. ஆனால் டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட. தள்ளுவண்டியில் தான் விற்கிறாங்க. நான் பிரேக்ஃபாஸ்ட்டு வீட்டில் செய்யலைன்னா கடையில் இந்த மாதிரி தான் வாங்கி கொடுத்துட்றது என் பசங்களுக்கு. பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு எதுவுமே செய்யலைன்னா நான் இந்த மாதிரி தான் வாங்கி கொடுத்துட்றது கடையில். சொன்ன காட்டாத ரெண்டு ரெசிபியும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.